மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லையில்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த இரவு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சென்று போனதான ஒவ்வொரு நொடிகளிலும் நேரிட இருந்ததான ஆபத்துகள், தீங்குகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் பரலோகத்தின் தேவரீராகிய உம்மை அடியார்கள் பாடி துதித்து மகிமைப்படுத்தும்படியாகவும், உம்மை ஆராதிக்கும்படியாகவும், உம்மை தொழுது கொள்ளும்படியாகவும் இந்த வேளையை அடியார்களுக்கு இறங்கி தந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கூட்டி சேர்த்ததான ஒவ்வொருவருக்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, வந்திருக்கிற சிறியோர் பெரியோர் ஒவ்வொருவரையும் நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரோம். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீர் நிறைவேற்றும்படியாய் கெஞ்சிரோம். அடியார்கள் நல்ல பிதாவே என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமோ அவைகளை உற்சாகத்தோடு வாஞ்சியோடு உம்மிடத்திலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்ள அனுகிரகம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். ஆராதனை தொடக்கம் முதல் முடிவு வரையிலும் நீர்தாமை பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய் கெஞ்சிரோம். சத்துருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தையும் உண்டு பண்ணி போடாதபடி சுற்றிலும் சூழாக்கினி மதிலின் கோட்டை மாய்ந்து பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தைகளையும் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் பேதையாய் அடியானை கொண்டு நீர் பேசி அறிக்கும்படி கெஞ்சிரோம். ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமான வார்த்தைகளை பேசும்படி கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நேரலை மூலமாக கலந்து கொள்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரோம். இந்த ஆராதனை மூலமாக மிகுந்த பிரயோஜனம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக இரக்கம் செய்தலும் மீதியான ஒவ்வொரு காரியத்தையும் கூட இருக்கும்படியாய் கெஞ்சிரோம். குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மனதிறங்கி மன்னித்தலும் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தரே ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கடைசி ஆசையை இங்கே சொல்லியிருக்கிறார். அவர் சிலுவையிலே தொங்கி துடி துடித்தவராக நின்று கொண்டிருக்கிறார். இன்னும் சில வேளையிலே மரணம் சந்திக்க நேரிடுகிறது. அப்பொழுது தம்முடைய கடைசி ஆசை என்ன என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார். தாகமாய் இருக்கிறேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திலும் கூட அநேக ஜனங்கள் மரண தரவாயிலே இருக்கும்போது அநேக வார்த்தைகளை சொல்லிவிட்டு உலக யாத்திரை முடித்து போவார்கள். அநேக ஆசைகள் அவர்களுக்குள்ளே காணப்படும். ருச்சிகரமாக ஏதாவது சாப்பிட அவர்களுக்கு ஆசையா இருக்கும். அதை அந்த இனஜன பந்துக்கள் பக்கத்தில் நிற்கிறவர்கள் அதை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள். இன்னும் சொந்தம் பந்தங்களை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். அவர்களை அழைத்து என்னென்ன புத்திமதிகளை சொல்ல வேண்டுமோ அவைகளை சொல்லிவிட்டு அப்படியே கடந்து செல்வார். இன்னும் அவர்கள் என்னென்ன அவருடைய மனதிலே காணப்படுகிறதோ, என்னென்ன காரியங்களை அறிவிக்க வேண்டியிருக்கிறதோ எல்லாவற்றையும் அறிவிக்க வேண்டிய விதத்திலே அறிவிக்க வேண்டியவர்களிடம் அறிவித்துவிட்டு கடந்து செல்வார்கள். தாவீது ராஜா கூட மரண சந்தர்ப்பத்திலே இருக்கும்போது சாலமோனை அழைத்து உயிரோடு இருக்கும் காலத்தில் அவருக்கு விரோதமாக கிரியை செய்தவர்களை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது. அதை நிறைவேற்ற சொந்தம் பந்தம் இல்லாத ஒரு நிலைமையிலே அவர் காணப்படுகிறார். இந்நாள் வரையிலும் அவர் தாகமுள்ளவராக இருக்கிறார்.
அவரை பல விதத்திலே அடித்து நிந்தித்து காயப்படுத்தி சிலுவையிலே அறைந்தார்கள். துடி துடித்தவராக நிற்கிறார். அந்த வேளையிலும் அவருடைய கடைசி வார்த்தைகளை அங்கே சொல்லுகிறார். பிதாவே, இவர்களை மன்னி என்பதாக சொல்லுகிறார். யாரையும் பழி வாங்க வேண்டும் என்றதான ஒரு எண்ணமோ ஆசையோ அவரிடத்திலே இல்லை. அதற்கப்புறமாக தன் குற்றத்தை உணர்ந்ததான சிலுவையிலே அறையப்பட்டதான ஒரு கள்ளனை கூட அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அதற்கப்புறமாக தம்முடைய தாயாரை ஒரு சீசனிடத்திலே பாதுகாப்பாக போகும்படியாக அங்கே சொல்லியிருந்தார். அந்த சீசன் இயேசுவின் அந்த தாயாகிய மரியாளை ஏற்றுக்கொண்டார். இன்னும் சிலுவையிலே இருந்து கொண்டு அவருடைய வார்த்தையை அவர் அறிவித்திருந்தார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக கூட அறிவித்திருந்தார். ஐந்தாவது வார்த்தையிலே தான் அவருடைய கடைசி ஆசையை சொல்லுகிறார். அதற்கப்புறமாக முடிந்தது என்று சொல்லி ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அவருக்கும் ஒரு தாகம் இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது. அது என்ன தாகம்? அவருக்கு சரீரத்திலே பயங்கரமான தாகம் உண்டு. சரீரத்திலே ஒரு துள்ளி ரத்தம் கூட சரீரத்திலே இல்லாமல் காணப்படுகிறது. நாவெல்லாம் வறண்டதான நிலைமையோடு காணப்படுகிறது. பேச முடியாத ஒரு நிலைமையிலே காணப்படுகிறார். ஆனாலும் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மனுஷனுடைய ஆத்மாவை குறித்ததான தாகத்தை இங்கே சொல்லுகிறார். ஒவ்வொரு மனுஷர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றதான தாகம், ஒவ்வொரு மனுஷர்களும் மனம் திரும்ப வேண்டும் என்றதான தாகம், பின்மாற்றமான நிலைமையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றதான தாகம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றதான தாகம், உலகத்திலே உள்ள எல்லா ஜனங்களை குறித்ததான தாகம் உடையவராக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய தாகத்தை நிறைவேற்றி இருக்கிறோமா என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அவருடைய கடைசி ஆசையை நம்மாலே நிறைவேற்ற முடிகிறதா? எத்தனை பேர் நிறைவேற்றி இருக்கிறோம்?
மனுஷருடைய ஆசைகளை நிறைவேற்ற இனஜன பந்துக்கள் இருக்கிறார்கள். அவருடைய ஆசையை நிறைவேற்ற மனுஷர்கள் இல்லை. அவர் இந்நாள் வரையிலும் தாகம் உள்ளவராக இருக்கிறார். ஒரு சில ஜனங்கள் அவருடைய தாகத்தை தீர்த்தார்கள். நாம் ஒரே ஒரு விதத்திலே தான் அவருடைய தாகத்தை நாம் தீர்க்க முடியும். மற்ற எவ்விதத்திலும் எந்த விதத்திலும் எதை கொடுத்தும் அவருடைய தாகத்தை நாம் தீர்க்க முடியாது. நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அதுவே அவருடைய தாகம். வேறு எந்த ஒரு தாகமும் அவருக்கு இல்லை. மனுஷர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்துக்கு போயிடக்கூடாது. சதா காலங்களிலும் வேதனை அனுபவிக்க கூடாது. யாரும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்திலே அவரோடு கூட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றதான தாகம். மனுஷர்கள் எப்படிப்பட்ட நிலைமையோடு காணப்படுகிறார்கள்? தாகத்தை தீர்க்க திராணியற்றவர்களாக இருக்கிறார்கள். தண்ணீரற்ற மேகங்களாக இருக்கிறார்கள். தண்ணீர் இல்லாத கிணறுகளாக இருக்கிறார்கள். வறண்ட நிலங்களாக இருக்கிறார்கள். அவருக்கென்று வாழ எந்த விதமான ஒரு வைராக்கியம் வாஞ்சையும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். சாத்தானுடைய தாகத்தை நிறைவேற்றக்கூடிய தண்ணீர் நதிகளாக இருக்கிறார்கள். அவன் தெரு நாய் மாதிரி நாக்கையும் தொங்க போட்டுக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார். அவனுடைய தாகத்தை தீர்க்கிறார்கள். அவனுடைய தாகம் என்ன? எல்லா மனுஷரும் பாவம் செய்ய வேண்டும். எல்லா மனுஷரும் தேவனுக்கு விரோதமாக கிரியை செய்ய வேண்டும். யாரும் மனம் திரும்பி இருக்க மனம் மனம் திரும்பி இருக்கக்கூடாது. யாரும் ரட்சிக்கப்படக்கூடாது. யாரும் அவருடைய பரிசுத்த ஆவியை சொந்தமாக்கி கொள்ளக்கூடாது. எல்லாரும் நரகத்திலே போக வேண்டும். எல்லாரும் அழிந்து போக வேண்டும். எல்லாரும் வேதனை அடைய வேண்டும். எல்லாரும் அசுத்தர்களாக நடக்க வேண்டும். இதுவே அவனுடைய தாகம். இந்த தாகத்தை நிறைவேற்ற நல்ல தண்ணீர் நதிகளாக மனுஷர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு ஏற்ற தாகத்தை நிறைவேற்ற அப்படியே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். அவனுக்கென்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய வைராக்கியம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரையும் மீட்கும்படியாக இந்த உலகத்திலே வந்த இயேசு கிறிஸ்து தன்னந்தனித்தவராக நிற்கிறார். அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்ற யாரும் இல்லாத ஒரு நிலைமையிலே அவர் காணப்படுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டதான நாம் ஒவ்வொருவரும் இந்நாளிலிருந்து நாம் எதை குறித்ததான தாகம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். அவருக்கென்று வாழக்கூடிய பக்தி வைராக்கியம் உடையவர்களாக, தாகம் உடையவர்களாக நாம் மாற வேண்டும். அவருடைய தாகத்தை நாம் இந்த உலகத்திலே தீர்த்து நிறைவேற்றக்கூடிய நல்ல நதிகளாக மாற வேண்டும். அவருக்கென்று வாழக்கூடிய பரிசுத்தவான்களாக நாம் மாற வேண்டும். இப்படி அவருடைய தாகத்தை தீர்த்து இந்த உலகத்திலேயும் வாழ்ந்த முடிவிலே அவரோடு கூட பரலோக ராஜ்யத்திலும் வாழும் பாக்கியத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். சபைக்காக ஜெபிக்க வேண்டும். ஆத்மீக தகப்பனுக்காக ஜெபிக்க வேண்டும். சபையில் நடக்கிறதான வேலை காரியங்கள் எல்லாம் நடக்கும்படியாகவும், அதற்கேற்ற பொருள் வசதிகள், பண வசதிகள் எல்லாவற்றையும் தரும்படியாகவும், சபையிலே இன்னும் நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும்படி நடக்கும்படியாகவும், வாக்குத்தத்தங்கள் நிறைவே நிறைவேறும்படியாகவும், ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் அழுது புலம்பி முழங்காலில் நின்று உரத்த சத்தத்தோடு ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் செய்த சகல உபகாரங்களுக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் நேரம் வரையிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் பண்ணினார்கள் என்பதை நீர் அறிகிறீர், காண்கிறீர். ஒவ்வொருடைய தேவைகளையும் நீர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, நேரலை மூலமாக கலந்து கொண்டுதான் ஜனங்களும் அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரோம். ஒவ்வொருவரும் உம்முடைய தாகத்தை தீர்க்கக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நாள் வரையில் நீர் சபையை விசேஷமாய் பாதுகாத்து கொண்டு வருகிறபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் ஆகிற தகப்பனே ஸ்தோத்திர பலத்தோடு தீர்க்காயுசோடு இந்த உலகத்திலே இதை பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். ஊழியக்கால அடியாள் எல்லாரையும் பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். விசுவாசிகளை அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சிரோம். சபைக்கு வந்து போகிற ஜனங்கள் எல்லாரும் ரட்சிப்பை சொந்தமாய்க்கொள்ள இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். பகல் முழுவதும் கூட இருந்து நேரம் வரையிலும் பாதுகாத்த தேவனை இந்த இரவு முழுவதும் கூட இருந்து காலை சுகமாய் கண்டுகொள்கிற கிருபை செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். வீட்டுக்கு போகிறதான ஒவ்வொருவரையும் கண்ணும் கண்மணி போல நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். கிருபையார் இரக்கமார் அன்பார் தேவார் மீட்பரே நாமத்தில் ஜெபங்கேளுங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவருடைய சபையின் கூட இருப்பதாக. ஆமென்.